இந்த விசேட அம்சம் என்னென்னா அஞ்சு தேர் பஞ்சரதம் இழுக்கிறது ஒரு ஈழத்தில் ஒரு சிறப்பான ஒரு அம்சம்.
எவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்க, எவ்வளோ மக்கள்னு பாருங்களேன், எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. பாருங்க, ஒரு வயசு போன ஐயாலாம் எடுக்கிறார் பாருங்க. தேரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். மன்னாரினுடைய ஒரு மிக பிரம்மாண்டமான கோயில், மன்னாரிலே பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கேதீஸ்வரம் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு திருக்கேதீஸ்வரம் கோயில்ல பாத்தீங்கன்னா தேர் திருவிழா நடக்குது. இந்த தேர் வந்து பஞ்சரத தேர் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே பிரபல்யமான ஒரு விஷயம். இதை பத்தின ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. நீங்க முதல் முறையா நம்மளோட காணொலியை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மன்னாரனுடைய பிரபலமான சிவனாலயமான திருக்கேதீஸ்வரத்தில் நடக்க போற தேர் திருவிழா எப்படி இருக்குன்றதை இந்த காணொலியில நான் முழுமையா பார்த்துடலாம். வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இப்ப திருக்கேதீஸ்வரத்துல இன்றைக்கு என்ன சிறப்பு? இன்றைக்கு
இந்த சிறப்பு பஞ்சரதம் தேர் திருவிழா ஆறு ஏழு வருஷம் நடக்கையில் பதினேழு கும்பாசத்துக்கு பிறகு போன வருஷம் இந்த வருஷம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் விசேட அம்சம் என்னென்னா அஞ்சு தேர் பஞ்சரதம் இழுக்கிறது ஒரு ஈழத்தில் ஒரு சிறப்பான ஒரு அம்சம். அதுவும் இது ஒரு பாடல் பெற்ற தலம். பாடல் இலங்கையோட பாடல் பெற்ற தலங்கள் திருக்கோணேச்சரம் திருக்கேஸ்வரத்தில் இங்கே சிறப்பாக நடைபெறுறது தேர் திருவிழா.
தேர் வந்து அஞ்சு விதமான தேர்கள் இருக்குது தானே, பஞ்சரதம்னு சொல்றாங்க. அது என்னென்ன தேர்கள் அதுல இருக்கு?
முதலாவது தேர் பிள்ளையார் தேர், ரெண்டாவது தேர் சோமஸ்கந்த சமோதர இருக்கணும், மூன்றாவது அம்பாள் கௌரியம்மன் தேர், நாலாவது முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிறார், அஞ்சாவது சண்டேஸ்வரர்.
சண்டேஸ்வரர், ரைட், ஓகே. மற்றது அம்மண்ட தேர் வந்து பெண்கள் இழுக்கிறது வந்து
அம்மன் தேர் பெண்கள் தான் முழுக்க இழுக்கிற, ஆண்கள் இழுக்கிற இல்லை.
ஆ ஓகே,
இந்த முறை பெண்கள் வந்து கலந்து இழுக்கணும், எல்லா தேரையும் இழுக்கிறோம். உலகால அப்படி இழுக்கையில் இந்த முறை எல்லாரும் கலந்து இழுக்கணும்.
ஆ கலந்து இழுக்கிறாங்க, ரைட்டு,
அம்மன் தேர் மட்டும் ஆம்பளை இழுக்கையில் பெண்கள் மட்டும்.
மட்டும்தான் இழுக்கிறாங்க
வளமையிலேயே பெண்கள் மட்டும்தான் இழுக்கிறது அம்மன் தேர்.
அம்மன் தேர், ரைட்.
மற்ற சண்டேஸ்வரரும் அம்ப பெண்கள் இழுக்கிறார்.
திரு இழுக்கிறது. அப்போ குழந்தைகள் கடைசி தேர் வந்து குழந்தைகள் இழுக்கிறாங்க.
குழந்தைகளும் இழுக்கலாம், எல்லாரும் இழுக்கிற தேர் சண்டேஸ்வரர் கடைசி தேர்.
சண்டேஸ்வரர் தேர். ஆ ரைட், ஓகே ஓகே, சண்டேஸ்வரர். இதான் பார்த்தீங்கன்னா முதலாவது வார தேர். இந்த தேர்ல வந்து ஒரு சின்ன தேரா இருக்குது. ஆ இந்த பஞ்சரத தேர் இழுக்கிறாங்க தானே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேர் வந்து இந்த சிவனுடைய தேர் தான். இது வந்து சிவபெருமானுடைய ஒரு ஆலயம். திருக்கேதீஸ்வரம் அப்படின்னு சொன்னாலே சிவராத்திரிக்கு வந்து ரொம்பவுமே ஒரு பிரபல்யமான ஆலயம். அந்த பாருங்க தேரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா. தான் சிவனுடைய தேர்.
பாருங்க எவ்வளவு பேர் சேர்ந்து இழுக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த தேரோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அம்மனோட தேர். இந்த தேர் வந்து பாத்தீங்கன்னா தனியே வந்து பெண்கள் மட்டும்தான் இழுக்கிறாங்க. பெண்களை தவிர வேற ஒருத்தரும் இழுக்கல. மற்ற தேர்கள்லாம் வந்து பிள்ளைகள், ஆண்கள், பெண்கள் கலந்து இழுக்கிறாங்க. பட் இந்த தேர் வந்து தனியே வந்து பெண்கள் மட்டும்தான் இழுக்கிறாங்க. அதான் இந்த தேரோட சிறப்பா இருக்கு. இந்த தேர் பாத்தீங்கன்னா சின்ன ஆக்கள் இழுக்கிறாங்களா, அது ஃபுல்லா சின்ன ஆக்கள் இழுக்கிறாங்க. இதான் கடைசி தேர், அஞ்சாவது தேர். அதே மாதிரி பின்னால பாத்தீங்கன்னு சொன்னா இது சொல்றது பிரதிட்டு எடுக்கிறேன்னு சொல்லி
மாரோட்ட ராசதானியிலே இருந்த இயற்கை சேர்ந்தவான ராவணன் மாந்தை ராசதானியின் நாகன் மயனின் மகள் அந்தோதரியை திருமணம் செய்ததாக
பாருங்க, ஒரு வயசு போன ஐயாலாம் எடுக்கிறார். அண்ணாக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா பிரதிட்டு எடுக்கிறாங்க தானே. அதே மாதிரி இவங்கள் பாத்தீங்கன்னா அம்மாமார் கொஞ்சம் பேர் வராங்க. இது வந்து அடி அழிச்சு வர்றது அப்படின்னு சொல்லுவாங்களாம் இந்த விஷயத்த.
திருவனையாளை தேர் திருமணம் நிகழ்வித்தார்கள். மாந்தையில் இருந்த நாகர்குலத் தலைவராகிய மகன் தனது மகள்.
பிள்ளையாருடைய தேரும் சிவனுடைய தேரும் கிட்டத்தட்ட வந்துட்டு கோயிலை சுத்தி வந்துட்டாங்க ஒரு சுத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மனுடைய தேர். இந்த அம்மனோட தேர் வந்து பெண்கள் தனியாக இழுக்கிற தேர். அந்த தேர் வந்து அதில் இருக்கு.
காணாமல் தொலைக்கப்பட்ட தொலைத்தவர்கள் உரிய அடையாளங்களை சொல்லி பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அறியத் தருகிறோம். அக்காலத்தே சுவாமி பற்றி சாத்தப்பட்டு இங்கே தமது இருக்கும் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளுவார் என்பதை அறியத் தருகின்றோம். மீண்டும் அறியத் தருகின்றோம் அடியார்களே. விநாயகர் பாதுகாப்பளித்தது. மன்னார் தீவுக்கும் மாதேச கரைக்கும் இடையே ஆழ
ரைட்.
இது வரலாற்றில் காலத்தில் இலங்கை தீவு
பாருங்க, இதான் வந்து சிவபெருமானோட இதான் இந்த பஞ்சரத தேர்லேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தேர்னா இந்த தேர் தான். இங்க பாருங்க, இவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்க.
இங்கே இறங்கி பண்டமாற்று வியாபாரம் செய்யும் வெளிச்சிய வசதி.
இதான் சிவபெருமானுடைய தேர். இந்த தேர் பாத்தீங்கன்னா அம்மனோட தேர் இழுத்து முடிச்சிட்டாங்க. எல்லாமே தனியா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான் இழுத்துருக்காங்க.
பெண்கள் எல்லாரும் சேர்ந்து இழுத்து முடிச்சிட்டாங்களா? தேர் இழுத்து முடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் மூன்று தேர் வந்து நின்றுச்சு. இப்போ அடுத்த ரெண்டு தேரும் வந்து இழுத்து கொண்டிருக்கிறாங்க. நாலு அஞ்சு இதான் அந்த பஞ்சு ரதங்கள்.
கேதீஸ்வரனுடைய
சின்ன ஆகல் இழுத்து கொள்ற தேர் தான் இதான் கடைசி தேர்.
இவற்றில் ஒன்று பாலாவி என்ற பெயரை கொண்டிருக்கும்.
இது பாருங்க, இது வந்து பிரதிட்டு சீராக்கள் கோயிலை சுத்தி வந்துட்டு இருக்காங்க.
பாலாவி ஆறு கேதீஸ்வர ஆலயத்தை கடந்து நாகர்களின் கட்டுக்கரை குளத்திற்கு நீரை வழங்கியதாக அக்கால ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பாலாவி குள பிரதேசத்தில் இயக்கர் நாகராகியோர் சேர்ந்து வாழ்ந்தார்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேர்த்திகளை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவர்கள் புத்தி கூர்மை, புஜ பல பராக்கிரமம் உடையவர்களாக விளங்கினர். நாகர்களே ஆறுகளை மறைத்து பாலாவி குளங்களை கட்டியுள்ளார்கள். திருக்கேதீஸ்வரர் குன்றிற்கு அருகாமல் ஓடிய பாலாவி ஆற்றை மறைத்து குளம் கட்டப்பட்டதால் ஆற்றின் நீரோட்டம் இல்லாது பள்ளங்கள் மட்டுமே எஞ்சியிருக்கின்றன. மழை வெள்ளத்தால்
எவ்வளவு மக்கள்னு பாருங்களேன், எவ்வளவு பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. நேற்று வரைக்கும் நாலு நாளாக உண்மையாக மழையா இருந்தது. இன்றைக்கு சரியா தேர் திருவிழா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை இல்லாம இது அவங்களுக்கு சரியா செய்யக்கூடிய மாதிரி வந்திருக்கு இன்றைக்கு.
வந்த தேர் எல்லாமே இதில் வந்து ஒவ்வொரு ஒரு தேராக வந்து நின்றுச்சு. அஞ்சு தேருமே வந்து முடிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் இதில் வந்து ஒவ்வொரு தேர்லையும் இருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்யறதுக்காக போய் நிற்கிறாங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் இவ்வளோ மக்களும் அர்ச்சனைக்காக வச்சிருக்காங்க.
ஆகிய போக்குவரத்து பாதைகளும் தாராளமாக அமைகின்றன என்பதை நாம் அறிகின்றோம். ஆகவே பாலாவி ஆறாக இங்கே ஓடிக்கொண்டிருந்த ஆற்றை வழிபறித்து கட்டப்பட்ட அணையினூடாக மல்வத்தோய அபிவிருத்தி திட்டமூடாக இந்த பாலாவி ஆறு
ஸோ திருக்கேஸ்வர கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏற்கனவே நாங்கள் சிவராத்திரி நேரம் இந்த திருக்கேஸ்வர கோயிலை உங்களுக்கு காட்டியிருந்தோம். இப்போ இன்றைக்கு திருக்கேஸ்வர கோவில் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதனுடைய பஞ்சரத தேர் திருவிழா தான் இன்றைய தினம் நடந்தது. இந்த தேர் திருவிழா வந்து நமக்கு முதல் முறை அனுபவம். இந்த பார்த்தீங்கன்னா அஞ்சு தேரும் வந்து ரொம்பவுமே அழகாக அலங்கரிக்கப்பட்டு சோடிக்கப்பட்டு இந்த கோயில் திருவிழாவுக்காக வந்து இன்றைய தினம் பஞ்ச தேர் திருவிழா முடிஞ்சிருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது சின்ன தேர், அடுத்த சிவனுடைய தேர், அடுத்த மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று தேர்கள்னு சொல்லி மொத்தமாக அஞ்சு தேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் இழுபட்டு இருந்தது, இழுத்துருந்தாங்க. அதை வந்து நம்மளும் பார்த்துருந்தோம். முதல் முறை அனுபவம். நீங்களும் இந்த மன்னாரினுடைய ஒரு பிரபல்யமான ஆலயமாக இருக்கக்கூடிய திருக்கேஸ்வரம் ஆலயத்தினுடைய பஞ்சரத தேர் விழா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க.